என்ன தலைவா,
ஏங்க பள்ளம் பார்த்து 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 வாங்க, பார்த்து வாங்க, பார்த்து வாங்க.
என்னங்க பயமுறுத்துறீங்க? கூமாப்பட்டினா அப்படிதான் இருக்கும் போலுக்க.
ஆமா, அங்கிட்டு பாருங்க கர்நாடகா மாதிரி, இங்கிட்டு பாருங்க அமேசான் காடு, தனி தீவுங்க.
என்ன என்ன கூமாப்பட்டி எஃபெக்டா?
ஆமா, இருக்காது. அப்புறம் உலக லெவல்ல ட்ரெண்டிங்ல வா.
சரி தேங்கிட்டு. ஆமா, நானும் கூட கொஞ்சம் நீந்திக்கிறேன்.
வாங்க நீந்துவோம், சர்ப்பத்தை குடிப்போம்.
சரி தலைவா, கூமாப்பட்டி வந்து தமிழ்நாடு முழுவதும் ஃபேமஸ் ஆகி போச்சு.
உலகம் முழுவதும்.
ஆமா, உலகம் முழுவதும் ஃபேமஸ் ஆகி போச்சு. ஒத்த மனுஷன் என்ன பண்ணிட்டாருன்னா பயங்கரமா வந்து ஃபேமஸ் ஆகி விட்டாப்புல.
ஆமா,
அதோடு மட்டும் கிடையாது, அந்த கூமாப்பட்டி மேட்ரு மூலமா தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய ஒட்டுமொத்த போதாமைகளையும் போட்டு உடைச்சிருக்கிறாரு.
சும்மா சல்லி சல்லியா அப்படியே டிமாண்ட் பண்ணிட்டாப்ல.
ஆமா, விவாதிக்கப்பட வேண்டிய விடயங்களை வந்து விவாதிங்கடா அப்படின்ற மாதிரி ஒரு தூண்டில போட்டு கொடுத்துட்டு போயிட்டாரு கூமாப்பட்டி தங்கப்பாண்டி.
ஆமா,
ஸோ அதனால இந்த கூமாப்பட்டி மேட்ரை வச்சு அதுக்கு பின்னாடி தங்கப்பாண்டி வாயிலாகவே தங்கப்பாண்டி சொன்ன மேட்ரையும் நம்ம டீகோடிங் பண்ண போகிறோம். அதே மாதிரி தமிழ்நாட்டு அரசாங்கம் எவ்வளோ பெரிய ஒரு போதாமைகளில் வந்து இந்த நீர்வளத்துறையை வச்சிருக்கிறாங்க அப்படின்றதையும் சில விஷயங்கள் இந்த காணொலியில் கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சரியா?
சரிங்க.
நண்பர்கள் அனைவருக்கும் உரிமைக்களம் தொலைக்காட்சியின் சார்பாக இனிய வணக்கம். கடைசி அந்த டோனை சொல்லிருங்களேன்.
ஏங்க
நாங்க இப்ப நிமிர்ந்து பார்த்துட்டோம். இனி ஜென்மத்துக்கும் எங்களால குனிய முடியாது. அதனால நாங்க சண்டை போட போறோம்.
கூமாப்பட்டி எங்கிட்டு திரும்பினாலும் சரித்தேன், ஃபேஸ்புக்கு வாட்ஸ்அப் எங்கிட்டு திரும்பினாலும் கூமாப்பட்டி மேட்ரு தான்.
ம் ஆமா,
சரிங்களா? சரி, இந்த கூமாப்பட்டி மேட்ரு மூலமாக நம்ம விவாதிக்கப்பட வேண்டிய ஒரு விடயங்கள் வந்து இருக்குது. முதல்ல இந்த கூமாப்பட்டி தங்கப்பாண்டி முதல்ல யாருன்றதை ஷார்ட்டாக சொல்லிடுவோம்.
சரி
கூமாப்பட்டி தங்கப்பாண்டியை வந்து நான் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்லாம் குற்றாலத்துக்கு டூர் வந்து கூப்பிட்டுருக்காங்க.
சரி.
குற்றால டூர் கூப்பிட்டோடனே நம்ம பயப்புள்ளிட்ட காசு இல்லை.
ஆ
காசு இல்லாதனால, டேய் என்கிட்ட காசு இல்லைடா, நீங்கள் வேணால் டிக்கெட் போட்டு கூட்டி போங்க, நான் சாப்பாட்டுக்குரிய வேலையை மட்டும் நான் பார்த்துக்கிறேன்டா, செலவு மட்டும் பார்த்துக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி ஒரு ரெக்வஸ்ட்டாக வச்சுருக்காரு. ஆனால் கூமாப்பட்டி தங்கப்பாண்டியுடைய நண்பர்கள் என்ன பண்ணுறாங்க, இக்னோர் பண்ணிடுறாங்க, கலட்டி விட்டு போயிடுறாங்க.
ஆ ஆமா
ஏன்டா என்னையே கலட்டி விட்டு போயிட்டீங்களா, அப்படி என்னடா குற்றாலத்தில் இருக்குது, நம்ம ஊரை நான் வந்து ட்ரெண்டிங் ஆகி காட்டுறேன் பாரு அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு வருடமாக ஏங்க அந்த டோனில் வந்து அவருக்காரலாம் இன்ஸ்டாகிராமில் வெறும் வீடியோவாக போட்டு கூமாப்பட்டியை பற்றி பேசி பேசியே ட்ரெண்டிங் ஆக்கி விட்டுக்கிறாரு.
ஆமாம்
ஸோ இப்படி தான் கூமாப்பட்டி தங்கப்பாண்டி வந்து ட்ரெண்டிங் ஆகியிருக்காரு. கூமாப்பட்டி தங்கப்பாண்டி மூலமாக வந்து கூமாப்பட்டியுமே ட்ரெண்டிங் ஆகிருக்குது.
ஆமாம்
ஆமாம், கூகுள் மேப்பில் எங்கேயுமே கிடைக்காத ஒரு ஊரை வந்து தேடி பிடிச்சி கூமாப்பட்டி கூமாப்பட்டின்னு போட்டு மக்கள்லாம் தேடி போகின்ற ஒரு சூழலை உருவாக்கி வச்சிருக்காரு கூமாப்பட்டி தங்கப்பாண்டி அவர்கள்.
ஆமாம் ஆமாம். அவர் அப்புறம் என்ன, லவ் ஃபெயிலியர் ஆனாலும் லவ் சக்சஸ் ஆகுன்றாரு, அதுக்கடுத்து கல்யாணம் ஆகாட்டி கல்யாணம் ஆகுன்றாரு.
ஆமா,
இது எப்படியாவது நடக்கட்டும்னு போயிட்டு.
தண்ணியை குடிச்சா சர்பத்து மாதிரி இருக்கின்றாரு, தண்ணியை குடிச்சா போன்விட்டா மாதிரி இருக்கின்றாரு, தண்ணியை குடிச்சா ஸ்ப்ரைட்டு ஃபேண்டா செவனப்பு எல்லா குளிர்பானங்களும் அந்த கூமாப்பட்டி தண்ணி தான் இருக்கு போலுக்க.
ஆமா
ஸோ அந்த அளவுக்கு பேசி ட்ரெண்டிங் ஆகி விட்டாரு.
ஆமா
ஸோ இப்போ இந்த மாதிரி ட்ரெண்டிங் ஆக்கி விட்டாரு. இதுல தங்கப்பாண்டி அவர்கள் வந்து என்ன பண்ணியிருக்காருன்னா, தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய ஒரு போதாமை வந்து போட்டு உடைச்சிருக்கிறாரு.
சும்மா சாதாரணமா உடைக்கல.
ஆமா, நம்ம ஜஸ்ட் வந்து தங்கப்பாண்டி வந்து ஒரு கூமாப்பட்டியில இருந்துக்கிட்டு ஏனங்கன்னு சொன்ன அந்த சவுண்டையும் சரி, நம்ம அதை மட்டும் வந்து ஒரு என்டர்டைன்மெண்ட்டாக எடுத்துகிட்டு போகக்கூடாது. அதே வேளையில் அவர் சொன்ன விடயங்கள் என்ன, இந்த அரசாங்கத்தை நோக்கி கேள்வி கேட்பதற்கான பல்வேறு வகையான விடயங்களை அவர் வந்து வெளிச்சம் போட்டு காட்டியிருக்காரு.
குறிப்பா வந்து பார்த்தோம்னா நீர்வளத்துறை அமைச்சர் அவர்களை சார்ந்து, தமிழக அரசை சார்ந்து பல்வேறு விடயங்களை வந்து தூக்கி முன்னாடி வைத்திருக்கிறாரு.
ம்.
சாதாரணமா வைக்கலங்க, தூக்கி முன்னாடி வச்சிருக்காரு.
ஆமாம் ஆமாம். ம் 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 ம்
ஏன் இத்தனை வருஷமா நீங்க பூட்டி வச்சிருக்கிறீங்க? ஏன் 5 ஆண்டுகளா பூட்டியே கிடக்கிறது?
ம்
ஒரு பிளவுக்கல் அணை என்பது வந்து பார்த்தோம்னா மேற்கு தொடர்ச்சி மலை அருகே, குறிப்பா வந்து வத்திராயிருப்பு பக்கத்துல விருதுநகர் மாவட்டம், அங்க வந்து கூமாப்பட்டி என்கின்ற கிராமத்துல மேற்கு தொடர்ச்சி மலைக்கு கீழே பிளவுக்கல் அணை இருக்கு.
ம் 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 ஆமாம்.
இந்த அணை வந்து தலைவர் கலைஞர் அவர்களால் உருவாக்கப்பட்ட அணை.
ம் ம்.
அதை சொல்லித்தே ஆகணும்.
ஆமாம். ம் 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 ம்.
1971ல இருந்து 76ல வந்து அந்த அணை வந்து வடிவமைத்து பயன்பாட்டு கொண்டு வந்திருக்காங்க.
71. ம் ம். ஆமாம். ஸோ கலைஞர் அவர்கள் கொண்டு வந்த அந்த அணையவே இவங்க வந்து பராமரிக்காம என்ன பண்ணிருக்காங்க, ஒரு 10 கோடி ரூபாய் நிதி வேற அந்த அணைக்கு வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க, பராமரிப்புக்காக ஒதுக்கி இருக்கிறாங்க.
அதை தங்கப்பாண்டியே கேட்டார். எப்படி கேட்டாரு?
ம்.
அந்த நிதி என்னாச்சு, வேலை பார்த்தாங்களா பார்க்கலையா, இல்ல அறிவிப்பு மட்டுமா அப்படின்னு அரசுட்ட பயங்கரமான கேள்வி எழுப்பியிருக்கு.
அந்த நிதி என்னாச்சு பார்க்கலையா? ஆ. சும்மா வந்து ஒதுக்க மாட்டாங்க தோழர். ஒரு 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறாங்களா ஒதுக்கலையா அப்படின்றது வந்து ஆதாரப்பூர்வமாக நமக்கு தெரியல.
ஆமா,
பட் தான் தங்கப்பாண்டி வந்து அஃபிஷியலாக சொல்றாரு, அந்த ஊருக்காரு அவரே சொல்றாரு, 10 கோடி ரூபாய் நிதி வந்து ஒதுக்கி இருக்கிறாங்க, அரசு அதிகாரிகள் நோக்கி எல்லாரும் கேள்விகள் தூக்கி முன்னாடி வைங்க அப்படின்ற மாதிரி தங்கப்பாண்டியே என்ன பண்ணியிருக்காருன்னா ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லியிருக்காரு.
தெரியல.
சும்மாவும் 10 கோடியை ஒதுக்க மாட்டாங்க. அந்த பகுதி இருக்கு இல்லையா, அந்த பகுதி ஆல்ரெடி வந்து ஒரு பூங்காவா வந்து அந்த இடத்துல இருந்திருக்குது, பார்க் இருந்திருக்குது, பார்க்ல வந்து இருந்திருக்குது.
பார்க் இருந்திருக்கு, மக்கள் பயன்பாட்டில் இருந்திருக்கு.
அந்த இடத்துல சர்க்கிள் விளையாட்டு அது இதுன்னு சொல்லி அந்த மாதிரி ஒரு இயற்கை எழில் கொஞ்சம் அழகு நிறைந்த ஒரு இடமா தான் அந்த இடம் இருந்திருக்குது. ஸோ அதனால தான் 10 கோடி ரூபாய் நிதி ஒதுக்கி இருக்கிறாங்க. ஆனால் இந்த 10 கோடி ரூபாய் நிதியை வந்து முறையாக பயன்படுத்தவில்லை அப்படின்றதான் தங்கப்பாண்டியனுடைய முக்கியமான குற்றச்சாட்டு.
இது சாதாரண குற்றச்சாட்டு இல்ல, இது முக்கியமான குற்றச்சாட்டு.
ம்
ஏன் தெரியுமா? நீர்வளம் என்பது வந்து மிகப்பெரிய பொக்கிஷம்ங்க.
ம் ம்.
இன்னைக்கு வந்து ஒரு அணை என்பது வந்து நம்ம எல்லாரும் என்ன நினைக்கிறோம், வேற என்னென்னமோ பொக்கிஷம் நினைக்கிறாங்க. இந்த தமிழ்நாட்டுடைய தேசத்துல மிகப்பெரிய பொக்கிஷம் பாதுகாக்கக்கூடியது அணைகள் தான்.
ஆமாம், தவற விட்டுருக்கு.
ஆனா அதை வந்து அரசு தவற விட்டுருக்கு.
அந்த 10 கோடி ரூபாய் நிதியை வந்து முறைப்படி அவங்க பயன்படுத்தி இருந்தாங்க அப்படின்னா, அதை தூர்வாரதுக்கு பயன்படுத்தியிருந்தாங்க அப்படின்னா, இல்லாட்டி அந்த பிளவுக்கல் அணையினுடைய நீரோட்டத்தினுடைய வழித்தடங்கள் இருக்கு இல்லையா, அது எல்லாத்தையுமே தூர்வாரிந்தாங்க, அது எல்லாத்தையுமே சரி பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அங்கே வந்து விவசாயம் வந்து பெருகும்.
ஆமா, சொல்லுங்க.
விவசாயம் பெருகுவதன் மூலமாக அங்க இருக்கிற விவசாயம் சார்ந்த தொழிலாளர்கள் இருப்பாங்க தெரியுமா, அவர்களுக்கு வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கும்.
ஆமா, அங்க கூமாப்பட்டியில இருந்து போய் மதுரைக்கு கட்டட வேலை பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல, ஆமா,
கூமாப்பட்டியிலேருந்து சென்னையில் போய் சுண்டல் விற்க வேண்டிய அவசியம் இல்லை.
இல்ல.
அப்போ கூமாப்பட்டியில் விவசாயம் இருந்தோம்னா அந்த மக்கள் வந்து ஒரு செல்வ செழிப்போட வாழ்வாங்க இல்லையா?
ஸோ ஆமா,
ஏறக்குறைய இது அரசுக்கும் பயன் தானே தரும்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமா. ஆனா
ஸோ அந்த மாதிரி வந்து அந்த வெறும் அந்த நம்ம பிளவுக்கல் அணை கூமாப்பட்டி ஏனுங்க இதை மட்டும் நம்ம வந்து ஒரு ட்ரெண்டிங் ஆகக்கூடாது. இதுக்கு பின்னாடி அரசாங்கத்தினுடைய இத்தனை போதாமைகள் இருக்குது, அதனுடைய நீட்சிகள் தான் இது ஒன்னொன்னுமே.
அந்த 10 கோடி ரூபாய் நிதியில தொடங்கி அது தூர்வாராத படத்துல தொடங்கி அந்த இடத்துல வந்து ஒரு இயற்கை சுற்றுலாத்தலமா மாத்தாதுல இருந்து அதோட நீட்சி வந்து பல வேலை வாய்ப்புகள் வந்து இழக்கப்பட்டுள்ளது அந்த இடத்துல.
ஆமா, இதுல வந்து பார்த்தோம்னா நீர்வளத்துறை அப்படின்ற இன்னைக்கு நீர்வளத்துறை அமைச்சர் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு? பொதுப்பணித்துறை அமைச்சர் வந்து துரைமுருகன் அவருடைய கட்டுப்பாட்டில் இருக்கு.
துரைமுருகன் அவர்கள். ம்
நீர்வளத்துறையில வந்து சரியான அப்பாயின்மெண்ட் இருக்கா?
ம் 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 ம்
அப்பாயின்மெண்ட் இருந்துச்சுன்னா நேரம் நீ அங்கே ஒரு பார்க்கை மெயின்டைன் பண்றதுக்கு ஒரு ஆளாக போட்டிருப்பீங்க, இல்லை அங்கே வந்து ஒரு அந்த வெல்ஃபேர் டிபார்ட்மெண்ட் மூலமாக ஆளை போட்டிருப்பீங்க.
ஆமா ஆமா.
அப்போ அந்த பொதுப்பணிப்புத்துறை வந்து செயல்படுதா செயல்படவில்லையா?
ம் ம் ம்
இது மாதிரி அணைகள் எத்தனை அணைகள் பூட்டப்பட்டு இருக்கிறது? ஏன் இதுவான சுற்றுலா தலங்கள் நீர்வீழ்ச்சி எத்தனை இடத்துல பூட்டப்பட்டு இருக்கிறது?
ம் ம். தமிழ்நாட்டில் மொத்தமாக 115 அணைகள் வந்து இருக்குது.
ஆமா, இதுல வந்து
தமிழ்நாட்டில் மொத்தம் 115 அணைகள் அப்படின்னா இந்த பிளவக்கல் அணைக்கு மட்டுமே 10 கோடி ஒதுக்கப்பட்டிருக்கின்றது அப்படின்னு தங்கப்பாண்டி சொல்றாரு. அப்ப 115 அணைகள் அப்படின்னா அதை நீங்க கால்குலேஷன் பண்ணிக்கோங்க, அத்தனை நிதிகளுமே முறைப்படி பயன்படுத்தப்படுகின்றதா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வியா வந்து இருக்குது.
ஆமா
இன்னொரு விஷயம் ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட், இந்த நீர்வளத்துறைன்னு சொன்னோம் இல்லையா, இந்த நீர்வளத்துறையிலேயே வந்து அந்த நீர்வளத்துறைக்காக ஒதுக்கப்படுகின்ற நிதிகள் சரியாக முறையாக பயன்படுத்தப்படுகின்றதா அப்படின்றது மிகப்பெரிய கேள்வி.
ஆமா
அதுல பர்டிகுலர் ஒரு விஷயம் சொல்றதா இருந்தா நம்ம சென்னை கூவம் நதியை வந்து எடுத்துங்க.
ம் ஆமா ஆமா.
சென்னை கூவம் நதி, இந்த கூவம் நதியை வந்து சீரமைப்பதற்காக கடந்த 2023 தமிழ்நாட்டு அரசாங்கத்தின் மூலமாக ஒதுக்கப்பட்ட நிதி என்பது 1500 கோடி.
அடே அப்பா, 1 ரூபா 2 ரூபா இல்லைங்க, 1500 கோடி.
1500 கோடி.
எந்த வருஷம்?
இதுவும் அணையும். ஆமா, 2023.
அடே அப்பா.
அதே மாதிரி இப்போ 1500 கோடி நிதி ஒதுக்கிடுறாங்க. அதுக்கு பின்பாக அதை 1500 கோடி ஒதுக்கிட்டாங்க அப்படின்னா அதை வந்து எல்லாரும் வந்து வேலை பார்த்து அதை ஓரளவு சரி பண்ணி இருக்க வேண்டும், சரிங்களா?
ம் ம்
ஸோ ஆனால் அடுத்த வருஷம் என்ன பண்ணாங்கன்னா 2024 745 கோடி வந்து ஒதுக்குறாங்க.
மறுபடியும் ஆ
மறுபடியும் 2023 வந்து 1500 கோடி, 2024 745 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்க, சரிங்களா?
ஆ ஆ
சரி, இந்த மாதிரி 2024 745 கோடி. 2025க்கு வருவோம்.
25.
2025 என்ன பண்ணிக்கிறாங்க இந்த வருஷம் அப்படின்னு பார்த்தோம்னா 1935 கோடி.
எத்தனை கோடியையா அந்த கூவ நதியை சரி பண்றதுக்கு நீங்க கோடியா போடுறீங்க, ஆனா வேலை நடந்த மாதிரி தெரியல, இன்னும் அப்படியே தான் இருக்கு.
தெரியல தெரியல.
நான் 5 வருஷத்துக்கு முன்னாடி கூவ நதிக்கு போறேன், அதே மாதிரி தான் இருந்துச்சு.
ம் ம்
இப்போ அந்த 2023 24 இப்போ போனாலும் அதே மாதிரி தான் இருக்கு.
ம் ம் ம்.
எப்போ போனாலும் அந்த கூவ நதி கூவ நதி மாதிரியே தான் இருக்கு.
அப்போ கணக்கு பண்ணிக்கோங்க, ஏறக்குறைய 4225 கோடி சம்திங், சரிங்களா?
எதுக்கு மட்டும்? கூவ நதிக்கு.
கூவ நதிக்கு மட்டுமே வந்து இந்த 3 ஆண்டுகள்ல வந்து ஒதுக்கப்பட்டுள்ளது. ஸோ அப்ப இந்த நீர்வளத்துறை எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்றது மிகப்பெரிய ஒரு கேள்விக்குறி.
ஆ
கூமாப்பட்டியில வெறும் 10 கோடி ரூபாய் ஒதுக்காததே வந்து இங்க மிகப்பெரிய பேசுபொருளா மாத்திக்கிருக்கோம்.
இல்லைங்க, நான் 10 கோடியே பத்தாதுன்றேன்.
ஆமா.
ஏன் தெரியுமா?
ம்
ஒரு ஒரு அணைங்க, ஒரு டேமு, ஒரு மேற்குத்தொடர்ச்சி மலையிலிருந்து நீர் வந்து அங்கே ஓடைகளாக சங்கம் வச்சு அந்த ஓடைகள் மூலமாக வந்து ஒரு ஃபால்ஸை வந்து அந்த ஃபால்ஸ் மூலமாக வந்து ஒரு அணை உருவாகுது.
அந்த அணைக்கு வந்து தலைவர் கலைஞர் அவர்கள் முயற்சியில வந்து அந்த அணை கட்டப்பட்டிருக்கிறது. அப்ப அந்த அணையை வந்து பராமரிச்சு அதற்கான டிபார்ட்மெண்ட் வேலையால பணியமர்த்தி அந்த அணைகள்லாம் பராமரிச்சாலே ஏறக்குறைய ஒரு 2000 ஏக்கர் நிலம் விவசாயம் பண்ணுவாங்கல்ல, ஒரு ஒன்றியம், ஒரு யூனியன் பாதுகாப்பா இருக்கும்ல.
பண்ணுவாங்களே. அதான் சொல்றேன், பிளவக்கல் அணைக்கு மட்டுமே 10 கோடி என்று வருகின்ற பொழுது இங்க கூவம் நதிக்காக ஏறக்குறைய 4200 கோடி ஒதுக்கி இருக்கிறாங்களே.
ஆமா, அது என்னாச்சு
என்னாச்சு ஏதாச்சு மக்கள் கேள்வி கேட்பாங்களே. அப்ப தங்கப்பாண்டி அவர்களுடைய அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் இருக்கு இல்லையா, அந்த ஒரு ஸ்டேட்மெண்ட் வந்து நம்ம வெறும் விருதுநகர் கூமாப்பட்டிக்குள்ள மட்டுமே சுருக்கி விடக்கூடாது.
அப்படியே இழுத்து
தமிழ்நாடு முழுமைக்கும் எல்லா இடங்கள்லுமே இந்த நீர்வளத்துறை எங்கெங்கெல்லாம் வந்து இடம் பெற்றிருக்கிறாங்களோ அங்கெல்லாமே இந்த கேள்வியை நோக்கி நகர்த்த வேண்டிய தேவைகள் இருக்குது. நாம சொன்ன இந்த <clears throat> Cooum என்பது வெறும் ஒரே ஒரு எக்ஸாம்பிள் தான். இதே மாதிரி தமிழ்நாடு முழுமைக்கும் எத்தனையோ நதிகள் இருக்குது. அத்தனை நதிகளையுமே சீரமைப்பதற்காக நீர்வளத்துறைக்கு குறிப்பிட்ட நிதிகள் ஒதுக்கப்படுகின்றது. அந்த நிதிகள் எல்லாமே சரிவர முறையாக பயன்படுத்தப்படுகின்றதா, இல்லாட்டி எங்கேயாச்சும் வந்து அதிகாரிகள் மூலமாக கையாடல்கள் பண்ணப்படுகின்றதா அப்படின்றத நீர்வளத்துறை கண்காணிக்க வேண்டும். மாண்புமிகு முதலமைச்சர் அவர்களும் கூட கண்காணிக்க வேண்டும்.
இதே விடயத்துக்கு நான் ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். இப்ப நமக்கு வந்து சிவகங்கை மாவட்டம் நமக்கு தெரியும். அந்த கால்வாய் வந்து சீல்டு கால்வாய் அப்படின்னு சொல்லுவாங்க. இது எங்க இருந்து இந்த கால்வாய் இப்போ இதாகுது அப்படின்னு பார்த்தோம்னா, மதுரை மாவட்டத்திலிருந்து முல்லை பெரியார் அணை இருக்கு இல்லையா, முல்லை பெரியாறுல இருந்தே இது வந்து ராமநாதபுரம் வரைக்கும் போறதுக்கு ஒரு சீல்டு கால்வாய் இருக்கு. இது வந்து படமாத்தூர் வழியா நம்ம சிவகங்கை போய் மறவமங்கலம், ராமநாடு இப்படி போறது அந்த இளையாங்குடி வரைக்கும் போகும். அந்த பாதை இருக்கு, வழித்தடங்கள் இருக்கு, நீர் போறதுக்கு வழித்தடம் இருக்கு. ஆனா அங்கன என்ன இருக்கு, உடஞ்சு அந்த பாதைகள் இல்லாம ஒரு இடத்துக்கு மேல தண்ணி போகல. எங்க இருந்து பூவந்திக்கு தாண்டி தண்ணி போக கிடையாது. இதை ஏன் சொல்றேன் அப்படின்னு பார்த்தோம்னா, அங்க ராமநாடு வரைக்கும் போறதுக்கு ஒரு வழித்தடத்தை உருவாக்குனாங்க இல்லையா, அந்த வழித்தடத்தை இது வரைக்கும் சீரமைக்கல. அப்போ ஒரு அரசாங்கம் என்பது வந்து அந்த அந்த பகுதி பூரா இன்னைக்கு பூரா முள்ளுக்காடா இருக்கு. ஏன் நீங்க நீர் கொண்டு அது முள்ளுக்காடா இருக்காதுல்ல, விவசாய பூமியா மாறும்ல. ஏன் சிவகங்கை ராமநாட்டுல இருந்து ஏன் போய் அங்க போய் வேலை ஆக்கணும், நம்ம மெட்ராஸ்லயோ இல்ல கட்டடத்து வேலையோ, அதை விட சிவகங்கை மாவட்டத்தில் கூலிப்படை அதிகமா இருக்குன்றீங்க. விவசாயம் பண்ணா இது கூலிப்படை வருத போது. அப்போ வந்து அடிப்படையில வந்து பார்த்தோம்னா விவசாயத்தை ஊக்குவிக்கணும், விவசாயிகளை ஊக்குவிக்கின்ற எண்ணம் தமிழக அரசுக்கு இல்ல.
இல்ல.
1000 ரூபாய் மகளிர் கொடுக்குற நீங்க இந்த 1000 ரூபாய் அணை கட்டி எல்லா அணையும் சரி பண்ணாலே அவங்களே பொழைச்சுக்குருவாங்களே.
ஆமா, வேலை வாய்ப்புகள் பெருகுமே, அந்த பகுதியில சுண்டலை வித்து கூட பொழைச்சுக்கிருவாங்க.
வேலை வாய்ப்புகள் பெருகுமே.
இந்த பிளவக்கல் அணையை சரி பண்ணாங்க அப்படின்னா, அது ஒரு டூரிஸ்ட் பிளேஸா மாத்தினாங்க அப்படின்னா அந்த பகுதி வாழ் மக்கள் வந்து வெறும் சுண்டலை வித்து கூட பொழைச்சுக்கிருவாங்க.
எதுக்கு அங்க சுத்தி உருவாங்க,
கடைகள் உருவாங்க, அதை சுத்தி சுற்றுலா பயணிகள் வருவாங்க, அவங்கள மையப்படுத்தி பிசினஸ் உருவாகும். இப்ப இந்த ஒரு கண்ணோட்டத்துல வந்து பார்க்க வேண்டிய தேவை இருக்குது. அதாவது அவங்க நிதியை ஒதுக்கலாம் கூட நம்ம வந்து அப்படியே கடந்து போயிடலாம்.
நிதியை ஒதுக்க சொல்லுவான்,
நிதி ஒதுக்கியுமே இந்த அளவுக்கு வந்து ஒரு போதாமையில் இருக்கு அப்படின்னா தமிழ்நாட்டு அரசாங்கம் இதை கண்காணிக்கணும்.
இன்னும் ஒண்ணுமில்ல, நம்ம ஊர் பக்கத்து ஒரு சோழவந்தான் தொகுதி, சோழவந்தான் தொகுதியில் குட்லாடம்பட்டின்னு ஒரு ஃபால்ஸ் இருந்துச்சு. ஒரு காலத்தில் குட்லாடம்பட்டி ஃபால்ஸில் போய் நம்ம இந்த ஏரியாவில் மதுரைக்கு வந்து பார்த்தோம்னா குற்றாலத்துக்கு போக முடியாதுல்ல. மதுரையில் இருக்க மக்கள் ஊரா வந்து அதாவது வந்து டிப்ரெஷனுங்க. இன்னைக்கு IT field ஆயிடுச்சு, எல்லாரும் டிப்ரெஷன் ஆயிடுறான், எல்லாத்துக்கும் ஹார்ட் அட்டாக் வருது, எல்லாத்துக்கும் ப்ரெஷர் வருது. இவருடைய டிப்ரெஷனை இந்த வியாதியை சரி பண்ணுறதுக்கு இந்த ஃபால்ஸை நோக்கி நகர்றேன். அப்போ அந்த ஃபால்ஸ் வந்து பூட்டியே கிடக்கு 8 வருஷமா.
ஃபாரஸ்ட் இதுக்கு மேலே நீங்கள் போகாதீங்கன்னு பூட்டி போட்டேன். இன்னும் வந்து இன்னொரு படி மட்டும் கட்டலை, படி வந்து தண்ணி வந்து உடஞ்சி போயிருக்கு, படி கட்டலை நீங்கள் போகாதீங்க.
8 வருஷம்னா நான் கூட போனது, அதுக்கப்புறம் போகலை. ம் ம் ம்
ஏங்க ஒரு ஒன்றுமில்ல, ஒரு பாலை வந்து உடஞ்சி போயிருது, ஒரு ஃபால்ஸ் ரோடு துண்டாக போயிருது. வெளிநாட்டுகளில் 24 மணி நேரத்தை பாலத்தை போடுறேன், 24 மணி நேரம் ரோடை போட்டு வந்து அது உடனே வண்டி ஆட்டோமேட்டிக்காக போகுது.
ம்
ஒரு ஃபால்ஸில் 8 வருஷம் படி கட்ட முடியலன்னா இதை விட அரசுக்கு போதாமே என்று என்ன சொல்ல முடியும்?
ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
இதை இங்கே இருக்கக்கூடிய நம்முடைய சட்டமன்ற உறுப்பினர் அண்ணன் வெங்கடேசன் அவர்கள் கூட சட்டமன்றத்தில் இது சம்பந்தமாக பேசியிருக்கார்.
ஸோ
குட்லாடம்பட்டி ஃபால்ஸை
பேசியிருக்காரு. ஆமாம், ஆனால் இன்னும் கூட சரி செய்யவில்லை. சரிங்களா?
என்ன பூட்டியாக கிடக்கு.
சரிங்களா சரிங்களா. ஸோ வந்து தங்கப்பாண்டி, கூமாபட்டி தங்கப்பாண்டி அவர்கள் வந்து ஒரு வீடியோ போட்டு அது மூலம் ட்ரெண்டிங் ஆக்கி இன்னைக்கு தமிழ்நாட்டு அரசாங்கத்தினுடைய போதாமைகள் முதற்கொண்டு கேள்வி கேட்பதற்கு ஒரு தூண்டுகோலாக இருந்திருக்கின்றார். ஸோ கண்டிப்பாக நம்மள இனி வரும் காலங்களில் இந்த மாதிரி நிறையா விவாதங்கள் பெருகட்டும். அதன் மூலமாக நீர்வளத்துறை ஓரளவுக்கு போதாமைகள் சரி செஞ்சு, ஊழல்கள் சரி செஞ்சு ஒரு நல்ல திசையில் பயணிக்கட்டும் என்பதை கூறிக்கொண்டு கற்பி ஒன்று செய் புரட்சி செய்யும் புரட்சி வரை கூறிக்கொண்டு நிறைவு செய்கின்றோம். நன்றி, வணக்கம்.